ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Buvana's Kaimanam. Happy Vinayagar Chaturthi to all. Happy Ganesha Chaturthi to all. இனிய பிள்ளையார் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இப்போ பிள்ளையார் அப்படின்னாலே நம்ம வந்து இப்படி இப்படி குட்டிக்கிற வழக்கம் இருக்குது. அப்புறம் தோப்புக்கரணம் போடுவோம், அந்த வழக்கம் நமக்கு இருக்குது. எங்கெல்லாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் கூட ஏதாவது வந்து பசங்க தப்பு பண்ணாங்கன்னா காதை பிடிச்சா திருவுவாங்க. ஆனால் காதை பிடிச்சி திருகிறது வந்து ரொம்ப நல்ல விஷயமா இருந்திருக்கு. நமக்கு அந்த காலத்தில் தெரியாது. பட் இப்போ நம்ம அதெல்லாம் தெரிஞ்சுட்டு இருக்கோம். காதை பிடிச்சி திருகிறது கூட ஒரு விதத்தில் அந்த நர்வ்ஸை வந்து நல்லா தூண்டி மூளைக்கு வந்து நல்ல ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு செயல் தான் அது. இப்போ நீங்கள் இதை தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அது என்னன்னா, அரச மரத்தடியில் பிள்ளையார் வச்சுருப்பாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து ஸ்கூல் பக்கத்தில் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ ஸ்கூலுக்கு போகிற பசங்க வந்து இப்படி இப்படி குட்டிக்கிட்டு பிள்ளையாரை வந்து வேண்டிட்டு கொஞ்சம் வந்து தோப்பு கரணமும் போட்டுக்கிட்டு, தோப்பு கரணம் வெவ்வேறு இதில் இப்படியும் போடுவாங்க, இப்படியும் போடுவாங்க. நம்ம லேடிஸ் வந்து யூஸ்வலாக இப்படி தான் நம்ம வந்து போடுவோம். ஸோ இந்த மாதிரி வந்து ஏன் அந்த குட்டிக்கரணம் போடுறது, குட்டிக்கிறது குட்டிக்கரணம் போடுறது அப்படின்னா, இப்படி பண்ணும்போது இந்த நர்வ்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ இந்த நர்வ்ஸ் வந்து மூளைக்கு போகிற நர்வ்ஸ் வந்து ரொம்ப வந்து ஆக்டிவேட் பண்ணும். ஸோ அதனால தான் அந்த நர்வ்ஸை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு தான் அந்த மாதிரி குட்ட சொல்லுவாங்க. அது ரொம்பவே நல்லது. பட் இதெல்லாம் வந்து சைனாக்காரங்க எடுத்து super brain yoga அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பசங்களுக்கும் இது எதுக்கு பண்ணுறோம் அப்படிங்கிறது நீங்கள் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. அப்புறம் கோகுலாஷ்டமி வீடியோலையும் நான் சொல்லியிருப்பேன். அதாவது கிருஷ்ணர் குச்சேலரோட கதையை நான் சொல்லியிருப்பேன். சும்மா ரெண்டு மூணு நிமிஷம் தான் இருக்கும், குட்டியாக தான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து பண்ணும்போது இதெல்லாம் பண்ணும்போது ஏன் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் வந்து சந்தோஷமாக பண்ணுவாங்க. அந்த காலத்தில் நாங்கள்லாம் கேட்டது கிடையாது. வேற என்ன சொல்லுவாங்க, பண்ணுவோம், அவ்வளோதான். இப்போ தான் அதெல்லாம் நிறைய தெரிஞ்சுக்க முடியாது, ஏன் அதெல்லாம் நம்ம பண்ணோம் அப்படிங்கிறது. இந்த விஷயத்தை வந்து எங்கள் பசங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். இந்த ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த இந்த வீடியோ நீங்கள் வந்து எல்லாருக்கும் இங்கே ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் பசங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இல்லாமல் இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ சொன்னீங்கன்னா அவங்களும் வந்து பசங்களுக்கு சொல்லுவாங்க, இதனால தான் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத. ஸோ இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.